டத்தோஸ்ரீ நஜீப் அவர்கள் எந்த அளவு நம்ம இந்தியர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பிரதமராக அமைந்திருந்தார் என்பதை டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் கூறியதும் அனைவரது மனதிலும் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்தியர்கள் மட்டுமின்றி மற்ற மற்ற இனத்தை சேர்ந்தவர்களும் பெரிய பாராட்டுகளை தெரிவித்தார். 50வது ஆண்டு தேசிய முன்னணி கொண்டாட்டத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்ற சிறப்பு மாநாட்டில் எல்லா உறுப்பு கட்சிகளும் உரை நிகழ்த்தியதில் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்கள் எம்ஐசி சார்பாக, மஇகா சார்பாக பேசியது ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். மனதில் உள்ளதுபடி பேசியதை டத்தோஸ்ரீ அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறும் அதே வேளையில் அவர் சொன்ன பல விஷயங்கள் வந்து நம்மிடையே வந்து இன்னும் வந்து அதிருப்தியான நிலையில் இருப்பதை அவர் திடமாக திண்ணமாக அத்தனை பேர் முன்னிலையில் கூறியது பாராட்டுக்குரிய விஷயம். நிச்சயமாக இந்த அவர் கூறிய விஷயங்களை கருத்தில் கொண்டு வருங்காலங்களில் தேசிய முன்னணி எடுக்கும் முடிவுகள் அதற்கு ஏற்றாற்போல அமைய வேண்டுமாய் தான் மஇகாவினர் அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். அதற்கேற்றாற்போல தேசிய முன்னணி இதனை பரிசீலனையில் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். எது எப்படி இருப்பினும் தேசிய முன்னணி என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக அனைத்து இனங்களையும் உட்கொண்டிருக்கும் ஒரு கூட்டணியாகும். அதாவது மலாய்க்காரர்களை பிரதிநிதித்த அம்னோவும், இந்தியர்களை பிரதிநிதித்த எம்ஐசியும், சீனர்களை பிரதிநிதித்த எம்சியும் இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு சிறப்பான கூட்டு ஆட்சியாக அமைய சிறப்பான ஒரு அம்சங்களை கொண்டது தேசிய முன்னணி. ஸோ அந்த அடிப்படையில் இந்த மாநாடு அதற்கு ஒரு சிறப்பு முக்கியத்துவத்தை வழங்கி இருக்கின்றது. இது தொடர்ந்து நிலை பெற வேண்டும். இதில் குறிப்பாக டத்தோஸ்ரீ நஜீப் அவர்கள் எந்த அளவு நம்ம இந்தியர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பிரதமராக அமைந்திருந்தார் என்பதை டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் கூறியதும் அனைவரது மனதிலும் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்தியர்கள் மட்டுமின்றி மற்ற மற்ற இனத்தை சேர்ந்தவர்களும் பெரிய பாராட்டுகளை தெரிவித்தார். அப்படியான ஒரு பிரதமரை நாம் எதிர்காலத்தில் கொண்டிருக்கும் நிலையில் இந்த நாடு மிக சிறப்பான நாடாக அமையும். தேசிய முன்னணியே தொடர்ந்து ஒரு முன்னணி கட்சியாக இருந்து இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதே நம்முடைய எதிர்பார்ப்பு.